Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஜனவரி ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம். இந்த புதிய வருடத்தை ஆண்டவர் கிருபையாக நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த நாளை நாம் பார்க்கும்படியாக நம்மை ஜீவனோடு எழுப்பியிருக்கிறார். கர்த்தருடைய கிருபையினாலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த இந்த புதிய வருடத்திலே கர்த்தர் நம்மை புதிய ஆசீர்வாதங்களினாலே, புதிய கிருபையினாலே, புதிய அபிஷேகத்தினாலே, புதிய வல்லமையினாலே நம்மை நிரப்ப போகிறார். நாம் எல்லோரும் சேர்ந்து இந்த காலை காலை தியானத்துல ஆண்டவரை நாம் துதித்து பாடி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி, என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் நான் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று நம்முடைய தேவாதி தேவன் சொல்லி இருக்கிறார். இந்த வருடம் முழுவதுமாக ஆண்டவர் நம்மோடு கூட இருக்க போகிறார். வருஷத்தை உம்முடைய நன்மையினா நன்மையால் முடிசூட்டுகிறீர், உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது. பாருங்க, எவ்வளவு ஒரு ஆசீர்வாதமான ஆண்டவருடைய வார்த்தை. இந்த வருஷத்தை ஆண்டவர் நமக்கு நன்மையினால் முடிசூட்ட போகிறார். அது மட்டுமல்ல, நம்முடைய பாதைகள் எல்லாம் நெய்யாய் பொழிய போகிறது. நெய் என்று சொல்லும்போது அது ஒரு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தை, ஒரு விலை உயர்ந்த ஒரு பொருள் இல்லையா, திரவம் இல்லையா, அது நெய் சொல்லும் பொழுது அப்படி ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதத்தினால் ஆண்டவர் நம்மை நிரப்ப போகிறார். நம்முடைய பாதையெல்லாம் ஆசீர்வாதமான பாதையில நம்ம செல்ல போகிறோம். இந்த வருடத்துல கர்த்தர் நம்மை உயர்த்த போகிறார். இந்த வருஷத்துல நம்முடைய ஊழியத்தின் பாதையில கர்த்தர் நம்மை வல்லமை வல்லமையாக எடுத்து உபயோகப்படுத்த போகிறார். குடும்பங்களிலே நம்மை உயர்த்த போகிறார். பிள்ளைகள் மத்தியிலே பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்தை கர்த்தர் இந்த வருஷத்துல நமக்கு கொடுக்க போகிறார். பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை கர்த்தர் நமக்கு ஆசீர்வதித்து கொடுக்க போகிறார். உன் பிள்ளைகள் எல்லாம் கர்த்தரால் போதிக்கப்பட்டு இருப்பார்கள். உன் பிள்ளைகளின் சமாதானம் பெரிதாயிருக்கும் என்று தேவாதி தேவன் இந்த காலை வேளையில் நமக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தருடைய கிருபையினாலே நாம் இந்த நாளை துவங்கும்படியாக தேவன் இந்த நாளை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆனந்தமே ஜெயா ஜெயா அகமகிழ்ந்தனை வரும் பாடிடுவோம். ஆனந்தமே ஜெயா ஜெயா அகமகிழ்ந்தனை வரும் பாடிடுவோம். ஞான ரட்சகர்நாதர் நம்மை, ஞான ரட்சகர்நாதர் நம்மை இந்நாள் வரை ஞாலமதனில் காத்தார். புகழ் ஆனந்தமே ஜெயா ஜெயா அகமகிழ்ந்தனை வரும் பாடிடுவோம். சங்கு கணம் வளர் செங்கோலரசிவை தளராதுள கிறிஸ்தானவராம். எங்கள் இரட்சகரேசு நம்மை, எங்கள் இரட்சகரேசு நம்மை வெகு இரக்கம் கிருபையுடன் ரட்சித்ததால் புகழ் ஆனந்தமே ஜெயா ஜெயா அகமகிழ்ந்தனை வரும் பாடிடுவோம். முந்து வருட மதனில் மனுடரில் வெகு மோச கஸ்திகள் தன்னிலேயுழல தந்து நமக்கு உயிருடை உணவும், தந்து நமக்கு உயிருடை உணவும் வெகு தயவுடன் இயேசு தற்காத்ததினால் புகழ் ஆனந்தமே ஜெயா ஜெயா அகமகிழ்ந்தனை வரும் பாடிடுவோம். பஞ்சம் பசிக்கும் பட்டயத்துக்கும் வெகு கொடும் பாழ்கொள்ளை நோய் விஷதோஷத்திற்கும், பஞ்சம் பசிக்கும் பட்டயத்துக்கும் வெகு கொடும் பாழ்கொள்ளை நோய் விஷதோஷத்திற்கும் தஞ்சரட்சகர் தவித்து நம்மை, தஞ்சரட்சகர் தவித்து நம்மை இத்தரைதனில் குறைதணித்தாற்றியதால் புகழ் ஆனந்தமே ஜெயா ஜெயா அகமகிழ்ந்தனை வரும் பாடிடுவோம். ஆனந்தமே ஜெயா ஜெயா அகமகிழ்ந்தனை வரும் பாடிடுவோம். ஞான ரட்சகர்நாதர் நம்மை, ஞான ரட்சகர்நாதர் நம்மை இந்த நாள் வரை ஞால மதினில் காத்தார் புகழ் ஆனந்தமே ஜெயா ஜெயா அகமகிழ்ந்தனை வரும் பாடிடுவோம். ஆனந்தமே ஜெயா ஜெயா அகமகிழ்ந்தனை வரும் பாடிடுவோம். ஆமென், ஆமென்.